ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் குழம்பு வெரைட்டி பார்ப்போம். சீனி கிழங்கு குழம்பு. இதுக்கு சீனி கிழங்கும் பருப்பும் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதோட தோலெல்லாம் நம்ம வந்து சீவிக்கலாம், இல்லை தோலோடையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 3 விசில் இல்லை 2 விசில் விட்டு எடுத்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி கட் பண்ணால் குழையக்கூடாது. அந்த சீனி கிழங்கு வந்து ஸ்டிஃபாகவே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் குழம்புக்கு தானாக போடும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். பட் வாயில் நம்ம சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு நல்லா வெந்தும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பதத்தில் வந்து எடுத்துக்கலாம். நான் தோலெல்லாம் எடுத்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ புளி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் புளி இருந்தால் கூட போதும். அதை நம்ம புளி யூஸ்வலாக குழம்புக்கு கரைக்கிற மாதிரி கரைச்சிட்டு நான் வந்து குழம்பு பொடி ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா அந்த புளி தண்ணி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் குழம்பு பொடியை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கொதி வந்த அப்புறம் நம்ம சேர்க்கணும் குழம்பு பொடி. அப்போ தான் அதோட பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் இப்போது இந்த சீனி கிழங்கு நம்ம கட் பண்ணதை சேர்த்துடலாம். ஆல்ரெடி இது வெந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம குழம்புல ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். அந்த புளிப்பை வந்து இந்த சீனி கிழங்கு வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போது பெருங்காய பொடி, உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா இந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைசி 5 நிமிஷத்தில் வந்து இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு போடாமலும் இது பண்ணலாம், பருப்பு போட்டும் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம அரிசி மாவு கரைச்சி விட்டுக்கணும். இது வந்து கடைசி அந்த பருப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த அரிசி மாவு கரைச்சி விட்ருக்கேன் நான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சுடு சாதத்தோடு இன்னமும் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு ஸ்வீட், அந்த ஒரு புளிப்பு எல்லாம் கலந்த ஒரு சூப்பரான ஒரு சீனிக்கிழங்கு குழம்பு எங்கள் அம்மா சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், கருவேப்பிலை, கடுகு இது மூணுத்தையும் தாளித்து நம்ம அதோட சேர்த்துடலாம் கடைசியாக. இது மொத்த குழம்பே உங்களுக்கு வந்து 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்குள்ளே வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீனி கிழங்கு பாருங்கள், ரொம்ப ஸ்மாஷியாக இல்லாததுனால பார்க்கவும் அழகாக இருக்குது. நம்ம வாயில் போடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த சிவப்பு சீனி கிழங்கா பார்த்து எடுத்துக்கிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெள்ளை சீனி கிழங்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாலாம் இருக்காது. சிகப்பு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வாங்கும்போது சிகப்பு சீனி கிழங்கா வாங்கி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.